சும்மா பிளாக் எடுக்கிறேன் சார்.
ஆஃப் பண்ணுறா. எதுக்கு நிற்கானோ? எதுவும் பிரச்சனையா?
ஆ தெரில, எதனா இதாக இருக்கும்.
எதுவும் பிரச்சனையா இல்லை? எதுவும் தெரிஞ்சானா எனக்கு கொலகல மாட்டானது.
இல்லை இல்லை, எதனா இல்லீகலாக எதனா ஒன்று
அதான் அதான்
நடக்குதா, கஞ்சா கிஞ்சா எதனா
அந்த சைடெல்லாம் நிற்க மாட்டான்ல. அப்படி தெரியுதா? எந்த சைடாக நிற்கானோ தெரியுதா?
நம்மளை லாக் பண்ண போகிறோம். எங்கடா திருப்புற வண்டியை? சும்மா பிளாக் எடுக்கிறேன் சார்.
ஆஃப் பண்ணுறா, ஆஃப் பண்ணுறா.
ஆமாம் சார்.
அப்படிலாம் கிடையாது. டேக் பண்ணி லாயர் ஃப்ரெண்ட்ஸ் யாராட்டும் இருந்தால் நம்ம கமெண்டில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போலீஸை வீடியோ எடுக்கக்கூடாதா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆ ஆ
போகிற வழியில் இருந்தால் உடனே அவங்கள பார்த்தா ஆஃப் பண்ணணுமா, இல்லை எதுவும் மேப்பில் காட்டுமா அப்படிங்க. என்ன சொல்லுங்க.
கேமரா திருப்ப கூட விடலடா அவரு. இப்படி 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 திரும்பி பேசுகிறேன் அவர்கிட்ட, கேமரா அப்படியே கையை பிடிச்சி தள்ளினே இருக்கிறாரு. ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு.
அவர் எஸ்ஏ இருந்தார் போர், அவர்கிட்ட கேட்டிருக்கோம் டப்புன்னு உடனே, சார் ஏன் சார் போலீஸ் இருந்தாலும் வீடியோ எடுக்கக்கூடாது சார், போகிறப்போ எதாச்சும் சார் ஆக்கி நான் தெருவில் போகிறப்ப பார்த்து தான் சார் போக முடியும்.
ஆ அதுதான் எனக்கு அதே தோணுதா. சரி நம்ம அந்த மாதிரி வார்த்தைலாம் விட்டோம்னா வச்சுக்க,
இல்லை நான் வந்து என்னென்னா நம்ம போகிறது வேற ஒரு விஷயத்துக்கு பேசி ராங் ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு இதுதான். மற்றபடி அவனை கேட்கணும்னா கேட்டிருக்கோம்.
நம்ம கேட்டு நம்ம திமிரா பேசுகிறோம்னு சொல்லிட்டு அது பெரிய கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது, வாக்குவாதம் பண்ணக்கூடாது.
நீ போட போறேண்ணா, நீ பெட்ரோல் போட போறேண்ணா.
அது ஆ இல்லை இல்லை அவன் போட போகிறான்.
அதாவது அவர்கள் நினைத்தால் என்ன நாளும் நடக்கும்.
ஆ அப்படிதான் இருக்குது. இது கேமராவை போலீஸ் இருக்கிற இடத்துல மட்டும் கேமராவை ஆஃப் பண்ணணுன்னா எடுக்கக்கூடாதுண்ணா, வீடியோ எடுக்கக்கூடாதுண்ணா, இது என்னடா அது கதை எனக்கு புரியல.
இப்போ எப்படி தெரியல, இப்போ டப்புன்னு
ரோட்டில் திடீர்னு நடந்து போயின்னு இருக்கோம், அங்கே எதிர்க்க நின்றுந்தாங்கன்னா அது என்ன கேப்சர் ஆகாமல் எப்படிடா இருக்கும்?
என்ன அவர் சொல்லுவேன், சார் உங்கள் நம்பர் கொஞ்சம் தாங்களா, நீங்கள் எங்கெல்லாம் நிற்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் காலையிலே டியூட்டி பார்த்துட்டு நான் உடனே அந்த சைடு நான் வரைய மாட்டேன் சார் அப்படிங்கும். ஆமாம் சார், நான் நிறைய பேர் நான் ஃபோட்டோ எடுத்துருக்கேன், வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள், ஆனால் யாருமே அப்படி சொன்னதில்லை. அதான் ஒருவேளை நீங்கள் எழுதின எக்ஸாமில் மட்டும் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த கேள்வியை. நானும் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு.
அதாவது இந்த தப்பு பண்ணுறவங்கள தான் நெஞ்சு குறுகுறுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி என் கேமரா திருப்பவே கூடாது, காட்டவே கூடாதுங்கிற மாதிரி இருக்குன்னு தெரியல.
ஆமாம்,
அங்கன்னா லஞ்சமாக வாங்குறாங்க, அதை பிடிச்சி நம்ம போட போகிறோம். அவங்க டியூட்டி அவங்க பார்க்குறாங்க, அதை நல்ல விதமாக தான் போர்ட்ரேட் பண்ண போகிறோம்.
எனக்கு தெரிஞ்சு அவர் கலசி வேலை நினைக்கிறேன், அதனால தான் வீடியோவில் வந்துட்டா எப்படின்னு நினைக்கிறேன்.
நம்ம எதனா தப்பாக போர்ட்ரேட் பண்ண போகிறோம்? ஆ நீ வேற ஆளை ஃபோன் பண்ணாத. அடே அது அந்த மைண்டு நம்ம இதுக்குள்ளே ஒரு ஒரு சம்பவம் இந்த மாதிரி பிளாக் பண்ண போகிறப்ப, ஒரு ஹாப்பியாக போகிறப்ப இந்த மாதிரி சம்பவம் நடந்து இருக்கு.
அதனால பார்த்தா அவனுக்கு அவர்களுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியது.
ஆ ஆ
அந்த அடுத்த கட்டத்துக்கு போகல. இப்போ அந்த இது நடக்காம தான் வேற ஏதாவது ஒரு நிறைய டாபிக் நேரம்.
பேசியிருப்போம். இப்போ அவங்க ஒரு சாப்டராகவே வந்திருக்க மாட்டாங்க, மேபி அவங்க பிளாக்லேயே வந்திருக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆ
நான் கட் பண்ணியிருப்பேன், அந்த இடத்துல எதுவுமே பேசலை, அதை நான் கட் பண்ணி போய் எடுத்துகிட்டு இருப்பேன் அவங்கள. இப்போ அது ஒரு கண்டென்ட் அவங்களே கொடுக்குறாங்க போகிறேன் எனக்கு. இதை நல்ல விதமாக நடந்தாலும் நான் போட தான் போகிறேன், கெட்ட விதமாக நடந்தாலும் போட தான் போகிறேன்.
ஆ.
எது நடக்குதோ எனக்கு என்ன ரிஃப்ளெக்ட் ஆகுதோ அதை தான் அவங்க மக்கள்கிட்ட நான் காட்டுறேன். அது நல்லது மட்டும்தான் காட்டணும், கெட்டதை காட்டக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி அது இப்படியும் நடக்குது இப்படியும் இருக்காங்கன்னு சொல்லி காட்டுற வேண்டியதுதான்.